கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகள் உங்களை ஆசீர்வதிக்கும். சங்கீதம் எழுபத்தி ஒன்று ஒன்று சொல்கிறது, கர்த்தாவே உம்மை நம்பியிருக்கிறேன், நான் ஒருபோதும் வெட்கம் அடையாதபடி செய்யும். சிம்சோனுடைய பெலன் அவன் தலை மயிரிலே இருந்தது. சொல்லக்கூடாத இடத்திலே அவன் போய் சொன்னதினால் பெலிஸ்தர்கள் அவனை பிடித்து அவன் தலைமயிரை சிரைத்து போட்டார்கள். சிம்சோனுடைய தலைமயிர் சிரைக்கப்பட்டதினால் அவன் பெலன் முழுவதுமாய் இழந்து பெலிஸ்தருக்கு முன்பாக பலனற்றவனாய் நின்று கொண்டிருந்தான். பெலிஸ்தர்கள் எல்லாம் சிம்சோனுக்கு முன்பாக கூடி வந்து அவனை வெட்கப்படுத்தும்படியாய் அவனை வேடிக்கை காட்டிக் கொண்டிருந்தார்கள். அவனை ஏளனம் செய்து கொண்டிருந்தார்கள். சிம்சோன் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, என் ஆண்டவராகிய கர்த்தாவே, இந்த ஒரு விசை மாத்திரம் என்னை நினைத்தருளும், என்னை பலப்படுத்தும் என்று சொல்லி கூப்பிட்டான். கர்த்தர் சிம்சோனுக்கு செவி கொடுத்து பெலிஸ்தருக்கு முன்பாக அவனை வெட்கப்படுத்தாதபடி அவனுக்கு பலனை கொடுத்தார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பிக்கொண்டிருக்கிற என் தேவனாகிய ஜனமே, உன் சத்துருக்களுக்கு முன்பாக உன்னை ஒருபோதும் வெட்கப்படுத்தாதபடி கர்த்தர் உன்னையும் உன் குடும்பத்தையும் உன் பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.